வணக்கம் நண்பர்களே. P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கண்டிப்பாக வரப்போகுது. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், சரிங்களா? இப்போ இது நான் என்ன இதை பற்றி சொல்ல போகிறேன்னா, ஏஜ் பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, என்னால் பிஜிடிஆர்பியை மார்க் வாங்க முடியுமா, மார்க் வாங்கினாலும் சிவி போயிட்டு திருப்பி அனுப்பிடுவாங்களே, இந்த மாதிரி பலவாறு பல எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்குது. இது வந்து முதல்ல நீங்கள் கைவிடுங்க. கண்டிப்பாக ஏஜ் எல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. உதாரணத்துக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸு ரீசெண்டாக நேற்று விட்டுருக்காங்க லிஸ்ட்டு, முடிஞ்சால் வெப்சைட்டில் போய் பாருங்கள். செவன்ட்டீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது சம்திங், எழுபத்தஞ்சு எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு அப்போ பிறந்தவங்க சாதிச்சிருக்காங்க. தொண்ணூற்றி ஒன்று அப்போ பிறந்தவங்களும் சாதிச்சிருக்காங்க. இன்னொன்று சொல்கிறேன், கொஞ்ச நாள் முன்னாடி நடந்துச்சு பார்த்தீங்களா, நம்ம ஜுவாலஜி எக்ஸாம், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில், அதில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு வயது உடைய ஒரு நபர் டிஆர்பியில் செலக்ட் ஆகியிருந்தார். ஸோ அவரெல்லாம் எப்படி செலக்ட் ஆனார்? ஐம்பத்தேழு வயது அவருக்கு. நீங்கள் உங்களுக்கு டவுட் இருந்தால் எல்லா சப்ஜெக்டையும் போய் செலக்ட் பண்ணி பாருங்கள், போய் செக் பண்ணி பாருங்கள். வெப்சைட்டில் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு கண்டிப்பாக எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் அவங்க ரிலீஸ் பண்ணது அப்படியே தான் இருக்குது. நீங்கள் இனிமேல் இந்த ஒரு காரணத்தை சொல்லாதீங்க. எனக்கு வந்து ஏஜ் ஆயிடுச்சு, எனக்கு தேர்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு, ஃபார்ட்டி ஆயிடுச்சு, குழந்தைங்க பெரிய பிள்ளைங்க ஆயிடுச்சு, அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, பத்தாவது படிக்கிறாங்க, பன்னெண்டாவது படிக்கிறாங்க, வீட்டு வேலை இருக்குது, வீட்டு வேலை செய்கிறதா இல்லைன்னா நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறதா, நான் படிச்சுட்டு இருந்தால் குடும்பத்தை யார் பார்ப்பா, இந்த மாதிரி உங்களுக்கு பலவே பலவாறு எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த எண்ணங்களெல்லாம் கைவிடுங்க. ஒரு எப்படியாவது ஒரு மூணு நாலு மாதத்தை ரன் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன் குடும்பத்தை, ஏற்கனவே உங்களுடைய சேமிப்பு இருக்கும். கண்டிப்பாக இத்தனை வருடம் நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது தொழில் செஞ்சுருப்பீங்க, அதிலேருந்து மீண்டு வாங்க. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் உங்களுடைய உழைப்பை வந்து முழு உழைப்பையும் இந்த பிஜிடிஆர்பி வரப்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு போஸ்டிங் கன்ஃபார்மாக இருக்குன்றாங்க. ப்ளஸ் ரேஷியோவெல்லாம் பார்க்கும்போது த்ரீ தௌசண்ட்க்கு மேலேயே வரும்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் டெய்லி ஆறு மணி நேரம் படிங்க. ஆறு மணி நேரம் படித்தா கண்டிப்பாக வயசெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. இன்னும் ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்க, இந்த வந்து நாற்பது டு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நான் ஏஜ் லிமிட்டு கொண்டு வந்துட்டாங்க பாருங்கள். அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி, மிக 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 கம்மி. அந்த டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு கண்டிப்பாக இது கோர்ட்டுக்கு கேஸு போகும், கண்டிப்பாக போகும்.
அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு பத்து வருடங்களுக்கு அப்புறம் தான் அமல்படுத்துகிற மாதிரி தான் ஒரு முடிவு எடுக்கப்படும். கோர்ட்டுக்கு போனால் இன்னும் பத்து வருடம், அதாவது இப்போ இருக்கிற ஒரு நாற்பத்தஞ்சு வயது உள்ளவர்கள் அவர்களுக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் சான்ஸ் கொடுத்துட்டு அவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற வரைக்கும் வாய்ப்புகள் கொடுத்துட்டு தான் பண்ண முடியும். யாராவது நீதிபதி நீதிமன்றத்தை நாடுனா கண்டிப்பாக அதுதான் முடிவு. சரிங்களா? அதனால் நீங்கள் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே ஏஜ் லிமிட்டு படித்ததெல்லாம் வீண்னு நினைக்க வேணாம். அதுவும் ஒரு ரிலாக்ஸேஷன் நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. எக்ஸப்ட் ஓசி குரூப்பை தவிர எல்லாருக்கும் ரிலாக்ஸேஷன் நாற்பத்தஞ்சு வயது வரைக்கும் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் ஏஜ் நாற்பத்தஞ்சு கண்டிப்பாக இருக்காது. அதனால் நீங்கள் அதை நினச்சிட்டு ப்ரிப்பேர் பண்ணாமல் விட்டுற வேண்டாம். வாய்ப்புகள் மிக மிக அதிகம் நண்பர்களே. கண்டிப்பாக அப்படியே நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருந்தாலும் எனக்கு நாற்பது வயசு மேலே இருக்குது ஆயிடுச்சு, இப்போ நாற்பத்தி மூணு நடக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இத்தனை வருஷம் ப்ரைவேட் ஸ்கூலில் ஏதாவது ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு தானே இருப்பீங்க. மெட்டீரியல்லாம் இருக்கா இல்லைங்களா? இல்லைன்னா உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள், வாங்க முதல்ல மெட்டீரியலை வாங்குங்க, படிக்க ஆரம்பிங்க. பாருங்கள், இப்போ ஜனவரி நாலாம் தேதி நம்மளுடைய கெமிஸ்ட்ரி பிஜிடிஆர்பியில் வின் பண்ணவங்க அவங்க ஜாயின் பண்ண போகிறாங்க. சரிங்களா? அவங்க லிஸ்டெல்லாம் போய் பாருங்கள், எல்லாம் ஏஜ்டு தான் மேக்ஸிமம். அதே மாதிரி மேக்ஸிமம் பெண்கள் தான் நண்பர்களே, பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க பி டிஆர்பி காம்படிட்டிவ் எக்ஸாமில். மேக்ஸிமம் பிஎட் படித்தவங்களே பெண்கள் தான் அதிகம். இது வந்து ரீசெண்டாக கிடைச்ச ஒரு தகவல். எழுபது பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்டேஜ் டெட் ஒன் டூ அதே மாதிரி பிஜிடிஆர்பி எழுதுகிறவங்க லேடிஸ். ஆண்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஃபேக்டர். எப்படின்னா உங்களுக்கு எப்படியும் ரேஷியோ படி தான் போடுறாங்க. ஆண்களுக்கு இவ்வளவு இடம், பெண்களுக்கு இவ்வளோ இடம்னு ஏற்கனவே பிரிச்சிடுறாங்க. ஸோ ஆண்களுக்கு மிக மிக போட்டியாளர்கள் மிக கம்மி. நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உள்ளே போயிடலாம். சரிங்களா? அதனால் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு தயவு செய்து கவலைப்பட வேண்டாம். இருக்கிற மெட்டீரியலை வச்சு படிங்க, புக்கை வாங்குங்க. ஆன்லைனில் இப்போ எல்லா புக்கும் கிடைக்குது. எது பெஸ்ட்டு புக்குன்னு ஏற்கனவே போனவங்ககிட்ட கேளுங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எந்த புக்கு வாங்கி படிக்கலாம். சைக்காலஜிக்கு மங்கள் புக்கு நல்லா இருக்குன்னு எல்லாம் சொல்கிறாங்க. இங்கிலீஷ் வெர்ஷனில் தான் கிடைக்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க. எக்கச்சக்கமான புக்கு உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு எக்கச்சக்கமான புத்தகங்கள் இருக்குது.
சரிங்களா? அதையெல்லாம் தயவு செய்து வாங்குங்க. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் தாங்க செலவாகும். வேலை கிடச்சிச்சின்னா நாற்பதாயிரத்துக்கு நாற்பதாயிரரூபா சம்பளம். சரிங்களா? நாற்பதாயிரம் பிகினிங்கே நாற்பதாயிரரூபா பிஜிடிஆர்பி கிடச்சிருச்சுன்னா ஒரு பத்து வருஷம் நீங்கள் உள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய சம்பளம் அப்படியே டபுள், எயிட்டி தௌசண்ட். உங்கள் நண்பர்கிட்ட யாராவது கேட்டு பாருங்கள், எயிட்டி தௌசண்ட் வாங்குறாங்க. ஒரு பத்து வருஷம் முன்னாடி பிஜிடிஆர்பியில் செலக்ட் ஆகிட்டு இப்போ அரசு பணியில் இருக்கிறவங்க அவங்களுடைய சம்பளம் எண்பதாயிரம். ஒரு நாளைக்கு பாருங்கள், கிட்டத்தட்ட மூவாயிரம் பக்கத்தில் வந்துடுது. ஒரு நாளைக்கு த்ரீ தௌசண்ட் உங்களுடைய ஒரு நாள் சம்பளம் தான். நீங்கள் வேலை வாங்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஒரு நாள் சம்பளம் தான் இந்த புக்ஸ். சரிங்களா? ரெண்டாவது, இந்த புக்ஸ் உங்களுக்கு உதவ தான் போகுது. லெவன்த்து டுவெல்த்து எடுத்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து பாடங்களை படித்து அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏற்பட்டால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த புக்ஸை ரெஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்யூச்சரில் நீங்களே ஒரு பிஜி டிஆர்பி கோச்சிங் சென்டரோட நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல நண்பர்கள் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. அவங்க பிஜி டிஆர்பி கஷ்டப்பட்டு படித்து இன்றைக்கி அவங்களே ஒரு பெரிய கோச்சிங் சென்டரில் டெய்லி ரெண்டாயிரம் மூவாயிரம் கேட்டு பாருங்கள். அவங்களுடைய சம்பளம் ஒரு நாள் two thousand three thousand plus, okay, school work plus some business, இந்த மாதிரியெல்லாம் நடக்குது. அதனால் நீங்கள் இப்போ இருக்கிற ஒர்க்கு டெய்லி இரநூறுவா முந்நூறுரூவா கிடைக்குது அப்படின்னு அதை நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பெரிய அளவில் போய் சாதிக்க முடியாது. உங்களுடைய பொருளாதாரம் உங்களுக்கு ஒத்துழைத்தால் முடிவு உடனே எடுங்கள். முடிவு உங்கள் கையில். முடிவு நல்ல முடிவு எடுங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாது. சரிங்களா? Hard work never fails, never give up. Vivekanandar எழுமின் விழிமின் அப்படின்னு இருக்கார். அந்த மாதிரி பிரபலமான அறிஞர்கள் சொன்னதெல்லாம் ஒரு முறை முடிஞ்சால் படித்து பாருங்கள், கேட்டு பாருங்கள். அவருடைய ஆடியோலாம் இருக்கும் சமூக வலைதளங்களில், அவங்களெல்லாம் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும் நண்பர்களே. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயம். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.